பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மனிதர்களே, உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அந்த நேரத்தில் திடுக்கம் கடுமையான விஷயமாகும். நீங்கள் அதை காணும் நாளில் பாலூட்டும் ஒவ்வொருத்தியும் தான் பாலூட்டியதை குழந்தையை மறந்து விடுவாள். ஒவ்வொரு கர்ப்பிணியும் தான் கருவில் சுமந்ததை ஈன்று விடுவாள். போதை வயப்பட்டோராக மனிதர்களை காண்பீர். அவர்கள் போதை வயப்பட்டோர் அல்ல, மாறாக அல்லாஹ்வின் வேதனை கடுமையானது. அல்லாஹுவின் விஷயத்தில் அறிவின்றி தர்க்கம் செய்வோரும் வழிகெடுக்கும் ஒவ்வொரு சைத்தானை பின்பற்றுவோரும் மனிதர்களில் உள்ளனர். தன்னை பொறுப்பாளனாக ஆக்கிக் கொண்டவனை அவன் வழிகெடுத்து விடுவான், நரகத்தின் வேதனைக்கு வழிகாட்டுவான் என்று அவனுக்கு எதிராக எழுதப்பட்டு விட்டது.